அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? விருந்தினரை எவ்வாறு கவனிக்க வேண்டும்? விருந்து புறத்தான் தானுண்டல் சாவா மருந்தினினும் வேண்டார் பாற்றன்று. வீட்டுக்கு வந்த விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று, நம்மிடம் சாவா மருந்து இருந்தாலும் கூட அவர் உண்ணும்படி மகிழ்ந்து கொடுக்க வேண்டும். நமது வீட்டுக்கு வந்த அவர் எந்த நேரத்திலும் ஒரு முகமலர்ச்சியோடு அருமையாக அவர் மனமும் உடலும் மகிழ்ச்சியுறும் வண்ணம் அவரை விருந்தில் மகிழும் வண்ணம் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். எந்த காரணத்தை கொண்டும் அவரை புறம் தள்ளக்கூடாது. அவரை மகிழ்ச்சியாக உடலும் மனமும் நிறைவடைய செய்து அனுப்புதல் தான் சிறந்த கவனிப்பு என்று சொல்லுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.